திருச்சிற்றம்பலம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தஞ்சை பெருவுடையார் கோவிலில் வெளிச்சுற்று மாலையில் உள்ள சுவர் ஓவியங்கள். சிவலிங்கத்துக்கு பின்னால் பாருங்க, ஒரு வெள்ளையான சிவபூஜை பண்ணுவது போல சித்திரம் வரையப்பட்டிருக்கு. இந்த வெள்ளை யானை யாருன்னு பார்த்துட்டா தேவேந்திரன் ஐராவதம் யானை தான் இந்த வெள்ளை யானை. ஒரு முறை தேவேந்திரன் பிரம்மகத்தி ஏற்பட்டு பூலோகத்தில் சிவபூஜை செஞ்சு சிவபெருமான அருணால பிரம்மகத்தி நீங்கி சொர்க்கலோகத்துக்கு புறப்பட்டு போறார் பூலோகத்திலிருந்து. இதை அறிந்து அநேக தேவாதி தேவர்கள்லாம் தேவேந்திரன் வருகைக்காக காத்திருந்து அநேக பரிசு பொருட்களோட காத்துக்கிட்டு இருக்காங்க வரவேற்கிறதுக்கு. அதே சமயத்தில் துர்வாச முனிவர் கோபத்துக்கு பேர் போனவர். காசிமா நகரத்தில் சிவலிங்க திருமேனிக்கு சிவபூஜை பண்ணி சிவபெருமான அருளால ஒரு மலர் மாலையை பெற்று இங்க சொர்க்கலோகத்துக்கு வரார். அவ்வாறு வரும்போது தேவேந்திரனுக்கு அநேக பரிசு பொருட்கள் அநேகர்கள் கொடுக்குறாங்க. துர்வாச முனிவரும் சிவபெருமான அருளால பெற்ற அந்த மலர் மாலையை கொண்டு வந்து கொடுக்குறார். தேவேந்திரன் அலட்சியமாக ஐராவதம் யானைகிட்ட கொடுத்து போடுறார். ஐராவதம் யானை தன் காலில் போட்டு மிதிச்சு போடுது. இதை பார்த்த துர்வாச முனிவருக்கு கோபம் வந்து விடுது. தேவேந்திரனுக்கும் ஐராவதம் யானைக்கும் சாபமிட்டு போடுறார். காட்டு யானையாக போய் பலமிழந்து நூற்றாண்டு காலம் பூலோகத்தில் திரிவாயன் சாபமிட்டு போடுறார். தேவேந்திரனுக்கும் சாபமிட்டு போடுறார். ரெண்டு பேரும் தப்பு உணர்ந்து வணங்கி உபாயம் கேட்குறாங்க. அந்த உபாயத்தின்படி இந்த வெள்ளை யானை கடம்ப வனத்தில் சிவபூஜை பண்ணி சாபம் நீங்குது. அதுதான் அரசர்கள் காலத்தில் வரக்கூடிய சந்ததியர்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சுவர் ஓவியமாக வரைஞ்சிருக்காங்க. சிவபெருமானுடைய 64 திருவிளையாடல் புராணங்களில் இதுவும் ஒன்று. திருச்சிற்றம்பலம் தஞ்சை பெருவுடையார் கோவிலில் இந்த சுவர் ஓவியம் வரையப்பட்டிருக்கு. இன்னும் எத்தனை தலைமுறைகள் இந்த சுவர் ஓவியத்தை பார்க்க போகிறாங்கன்னு தெரியல. அநேக சுவர் ஓவியங்கள் மறைஞ்சிக்கிட்டு இருக்கு. திருச்சிற்றம்பலம்.